சார் இருட்டாயிடுச்சு, போகலாமா?
போலாம் போலாம் போலாம்.
ஓகே சார்.
இருட்டிட்டா நமக்கு வேலை இல்லை.
ஆமாங்க சார்.
ஆமாம், ஏழரை தொடங்கிடும். ஏழரைக்கு முன்னால் வீட்டுக்கு போயிடணும்.
ஆமாங்க சார்.
இருட்டுன்றதே ஏழு ஏழரை இருக்கிற இடம் தானே இருட்டு.
ஆமாங்க
அந்த ஏழரை இருட்டில் நம்ம இருக்கக்கூடாது. அது அதுக்கு முன்னால் வீட்டுக்கு போயிடணும்.
சார். ஷார்ட்ஸு போட்டிருக்கீங்களா சார்?
அம்மா நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்குது சார். ஸ்டைலாக இருக்குங்க ஷார்ட்ஸு போட்டுட்டு.
இனிமேல் ஷார்ட்ஸே போடலாமா?
ஆ, கண்டினியூ பண்ணலாம் சார்.
ஆ, மழைக்காக தொடங்கினேன்.
Okay sir.
ரொம்ப நாளாக மழை லுங்கி நனைஞ்சி நனைஞ்சி வந்து ரொம்ப கஷ்டம் கொடுத்துருச்சு. காய போட்டு காய போட்டு அதை கட்டுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது.
Okay sir.
Shorts கை கொடுக்குற மாதிரி இருக்குது. பேசாமல் கண்டினியூ பண்ணிட்டுமா?
கண்டினியூ பண்ணுங்க சார்.
Thank you.
ஆமாம்.
ஆ சூரியன் எவ்வளோ அழகாக இருக்கு பாரு, ரொம்ப அழகாக இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரத்த கலராக மாறிடும். நிறைய பேர் வாக்கிங் போகிறாங்க.
ஆமாங்க சார்.
ஃப்ரீயாக இருக்குல்ல ரோடு.
ஆமாம். ஒரு பாட்டு ஒன்று பாடுங்களேன் சார்.
பாட்டா?
ம்.
என்ன பாட்டு பாட்டோம்?
எம்ஜிஆர் ஐயா பாட்டு.
எம்ஜிஆர் பாட்டா?
ம்.
எம்ஜிஆர் பாட்டு வந்து நல்ல பாட்டு. என்ன பாட்டு? இந்த இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு பாட்டா?
ம்.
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 நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ. போதுமா?
இன்னொரு பாட்டு பாடுங்க சார்.
இதுக்கு மேலையா? இதுக்கு மேலே பாடணும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற வார்த்தை எல்லாம் உண்மை அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற வார்த்தை எல்லாம் உண்மை அல்லவோ. அப்புறம் வேற <laughs> இன்னொரு பாட்டா?
இன்னொரு பாட்டு பாடுங்க சார்.
<laughs> இன்னொரு பாட்டு என்ன பாட்டு பாடலாம்? காதல் பாட்டு வேணுமா?
பாடுங்க சார்.
பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
இன்னொரு பாட்டு பாடுங்க சார்.
<laughs> இன்னொரு பாட்டா? இன்னொரு பாட்டு என்ன பாட்டு பாடட்டும்? இதழே இதழே தேன் வேண்டும். செக்ஸாக இருக்குமே, பரவாயில்லையா?
பரவாயில்ல சார்.
ஆ, எனக்கு செக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். <laughs> இதழே இதழே தேன் வேண்டும், இடையே இடையே கனி வேண்டும், இதுபோல் நீ வேண்டும், இன்பம் எல்லாம் நீ தர வேண்டும், தர வேண்டும். மெல்ல மெல்ல தொடுங்கள். ஆஹா, ஆனந்த பாடத்தின் அரிச்சுவடி ஆரம்பம் ஆகட்டும் அனைத்தபடி.
சார்
ஆ
என்ன சார் என்ன பார்க்குறீங்க?
அழகை
சூரியன் மறையிறத பார்க்குறீங்களா சார்?
சூரியன் வந்து மறையக்கூடாது. ஆமா, நான் இருக்கிற வரைக்கும். நான் போனதுக்கு அப்புறம் மறையிட்டு, ஏன்னா அது மறைஞ்சா இருட்டாயிடும். இருட்டாயிட்டா நான் வீட்டுக்கு போயிடுவேனே.
ஓகே சார்,
<laughs> எவ்வளோ அழகு இல்லை
நல்லா இருக்கு சார்.
இந்த கா பஸ்ஸுடைய அந்த விண்டோவில் பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு?
ஆமாங்க சார்,
அந்த விண்டோவில் அந்த அந்த சூரியன் எப்படி ஓடிச்சு நான் பார்த்தேன்.
உண்மை சார், நல்லா இருந்து அழகாக இருந்து
இது மறைச்சிடும்.
சார். சூரியன் மறைஞ்சிருச்சு
எஸ்.
சார். கடைசியாக ஒரு பாட்டு பாடலாமா?
என்ன பாட்டு வேணும்? ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்று கேளுங்களேன். எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது டக்கு டக்குன்னு.
நான் ஆணையிட்டால் சாங் ஒன்று பாடுவீங்களா?
நான் ஆணையிட்டால் பாட்டுமா? ஆனால் தப்பு தப்பாக பாடுவேனே.
பரவாயில்ல சார்.
பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன். என்ன?
ம் ம்
நான் ஆணையிட்டால், நான் மியூசிக் வேணும், என்ன பண்ணது? நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இன்று ஏழைகள் வேதனை பட மாட்டார் உயிர் உள்ளவரை. வந்துச்சே. வேற என்ன நல்ல பாட்டு ஏதாவது? இன்னொரு பாட்டு பாட்டுமா?
பாடுங்க சார்.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. அப்புறம் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கைகளை நம்பி உண்மையோடு வாழ வேண்டும், உண்மையாக உழைக்க வேண்டும் அப்படின்னும் பொழுது, ஏன்னா அவர்களை நம்பி தானே இந்த உலகமே இருக்கு.
ஆமாங்க சார்.
ஆமாம், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி சின்னஞ்சிறு கைகளை நம்பி தான் இந்த உலகமே இருக்குது. அதனால இளைஞர்களே, வாலிப பெண்களே, இது வந்து பாருங்க, நம்ம தலைவருடைய சாங்ஸ் எல்லாம் போய் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். தத்துவ பாடல்கள், அர்த்தம் உள்ளது, ஒரு பூஸ்டிங் கிடைக்கும். நான் ஃபாலோ பண்ணுறேன் இன்ன வரைக்கும். அறுபது வயசு ஆயிடுச்சு. இப்போ தலைவருடைய பாடல்கள் தான் சும்மா அப்படி ஒரு kick.
Okay sir, okay sir, போகலாமா சார்?
போகலாம்.
Okay sir, bye sir.
Thank you, thank you, thank you.